Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 4/7/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று சொல்லியிருந்த மாதிரி தான். ஆனால் இருந்தாலும் வந்துட்டு என்ன ஆயிருக்குன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு கிராமுக்கு வந்துட்டு 50 ரூபாயில இருந்துட்டு 90 ரூபா வரைக்கும் கோல்டோட ப்ரைஸில் வந்து இறக்கம் இருக்கலாம். நேற்று ப்ரீவியஸ் டேஸ் கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9105 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இது வந்துட்டு எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா 9015 டு 9065 வரைக்கும் இருக்கலாம். 55க்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் ஒரு இறக்கம் இருக்குங்க. அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு நைட் வந்து ஏற்றம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு கோல்டோட சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு 121ங்கிறது 120 ஆகலாம், இல்லைன்னா 119 ஆகலாம். ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, சில்வரோட ப்ரைஸும் ரேஞ்சு வந்து இறங்கியிருக்கு. அதனால வந்துட்டு சில்வர்லேயும் ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. கோல்டு ப்ளஸ் சில்வர் ரெண்டுலேயும் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வாங்க. இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இதுதான். இன்றைக்கி வந்துட்டு 9015 டு 9055 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சில்வர் கோல்டில் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. சில்வர்லேயும் வந்துட்டு ஒரு ரூபா இல்லைன்னா 120 ரூபா இல்லைன்னா 119 ரூபா வரைக்கும் வரதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, சில்வர்லையும் இறக்கிருக்கு. அதே மாதிரி யூஎஸ் டாலர்ஸ்லையும் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்பு 30 பைசாக்கு மேலே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுதான் ரீசனுங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போ காலையில் அப்டேட்டு. எல்லாம் மார்னிங் வந்து வேக வேகமாக கிளம்பியிருப்பீங்க. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் சிறப்பாக இன்றைக்கி வேலையை செய்ய ஆரம்பிங்க. சரிங்களா? இதுதான் அப்டேட்டு. கொஞ்சம் உங்கள் கையில் காசு இருந்ததுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.